நம்ம ஒரு இடத்த வாங்குறோம் விற்கிறோம் அப்படின்னா ஈஸின்னு சொல்லப்படுற வில்லங்க சான்றிதழ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வில்லங்க சான்றிதழில் தான் வந்து இப்போ அந்த இடம் யார் கையில் இருக்குது, இதுக்கு முன்னாடி யார் கையில் இருந்துச்சு, இப்போ இருக்கிற அந்த இடம் வந்து பேங்க் லோனில் இது இருக்கா, இல்லை யாராச்சும் அடமானம் இருக்கா அப்படிங்கிற தகவல் எல்லாமே ஈஸியில் தான் இருக்கும். அந்த ஈஸின்னு சொல்லப்படுற வில்லங்க சான்றிதழ் வந்து இப்போ நார்மலாக வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா TNREGINET வெப்சைட்டில் தான் போய் டவுன்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஈவன் ஃப்ரீ ஈஸியாக இருந்தாலும் சரி, பேர்டு ஈஸியாக இருந்தாலும் சரி, சிக்னேச்சர் ஈஸியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து TNREGINET வெப்சைட்டில் தான் டவுன்லோட் பண்ணிட்டு இருந்தோம். கடந்த ஒரு சில நாட்களாகவே வந்து டிஎன் ரெஜினெட்டில் அந்த வில்லங்க சான்றிதழ் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியறதில்லை. வில்லங்க சான்றிதழ்னு கிளிக் பண்ணால் அது வரதே இல்லை. ஸோ அதுக்கு நம்ம இன்னொரு வெப்சைட் இருக்குது, அது நிறைய பேர்த்துக்கு தெரியல. அங்கிருந்து நம்ம வில்லங்க சான்றிதழை இருபத்தஞ்சு வருஷத்துக்கான வில்லங்க சான்றிதழை நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த தகவல் நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. அந்த தகவலை சொல்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இது corporate politics two point O. T N G I S dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட் வந்துக்குங்க. இந்த வெப்சைட் பேர் வந்து தமிழ் நிலம் ஜிஐவியூஆர் அப்படிங்கிறது பேர். ஸோ இந்த வெப்சைட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஃபில்டர் மாதிரி ஒரு லோகோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஃபில்டர் லோகோ ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூரல், அர்பன், கோ டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரூரலை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் the district கொடுத்துருங்க. இப்போ எக்ஸாம்பிள் நாங்கள் ஈரோடு பெருந்துறை அப்படிங்கிற மாதிரி செலக்ட் பண்ணிக்கிறோம். அதில் ஏதோ ஒரு வில்லேஜ் எக்ஸாம்பிள் நம்ம ஈங்கூர்னு செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போது நம்மளுக்கு வந்து அந்த லொக்கேஷனுக்கு, குறிப்பிட்ட லொக்கேஷனுக்கு வந்து மேப் வந்து ஜூம் ஆகி உள்ளே வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து கரெக்டான சர்வே நம்பரையும் சப்டிவிஷன் நம்பரையும் செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ சப்டிவிஷன் சர்வே நம்பர் வரக்கு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும். நார்மலாக வந்து ஒரு ஒன் மினிட்ல வந்துடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஈங்கூர்னு செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த வில்லேஜுக்கு ஜூம் ஆகி போகும்போது வந்து நம்மளுக்கு வந்து சர்வே நம்பரும் இது வந்துருச்சுன்னு. இப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சர்வே நம்பர் அந்த பர்டிகுலர் வில்லேஜ் ஜூம் ஆகி உள்ளே போயிடுச்சுங்களா? ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து எல்லா சப்டிவிஷன் நம்பருமே இங்கே வரும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், அந்த வில்லேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சர்வே நம்பர்லாம் அப்லோட் ஆகிறதுக்கான டைம் வரும். ஸோ அந்த சர்வே லோடெலாம் அப்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு சர்வே நம்பரை செலக்ட் பண்ணிக்க, உங்களுக்கு தேவையான சர்வே நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு அதோட சப்டிவிஷன் நம்பரையும் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட லொக்கேஷனுக்கு போயிடும். ஸோ இதுதானா அப்படிங்கிறதையும் நீங்கள் மேனுவலாக வெரிஃபை பண்ணிக்கலாம். மேப்பில் கரெக்டாக காமிக்கும். ஸோ அந்த ஏரியா தான் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஏரியாவை ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் லெஃப்ட் சைடில் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். அதுலேயே உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பான். பட்டா பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், எஃப்எம்பி பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், நீங்கள் வந்து ஈசி பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், இதுக்கான கைட்லைன்ஸ் வேல்யூ என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், பவுண்டரி என்ன கிராப் விளைவிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பான். ஸோ இதை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தமிழ் நிலம் வெப்சைட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் நம்ம முதலே போட்டிருக்கிறோம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஈஸி தேவை அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, one two three four five fifth option, fifth button வந்து ஈஸின்னு கொடுத்துருக்கான். இப்போ அந்த ஈஸிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன் மினிட் ஆகும். ஸோ ஒன் மினிட் அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஈஸி வந்து டவுன்லோட் ஆகி வரும்.
ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த முறையில் நீங்கள் ஈஸியை டவுன்லோட் பண்ணும்போது சில டைம் வந்து நீங்கள் ஊர், டிஸ்ட்ரிக்கு, சர்வே நம்பரு சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே கரெக்டாக செலக்ட் பண்ணியிருந்தாலும் டவுன்லோட் ஆகிற ஈஸி வந்து சில டைம் தப்பாக வரக்கான சான்சஸும் இருக்குது. ஏன்னா நானே சில டைம் பார்த்துருக்கேன். அதனால் வந்து நீங்கள் ஈஸியை டவுன்லோட் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து உங்கள் ஈஸி தான் டிஸ்ட்ரிக்ட் பேர் போட்டிருக்குதா, உங்கள் தாலுக்கா பேர் போட்டிருக்குதா, உங்கள் கிராமத்தை பேர் போட்டிருக்குதா, உங்கள் சர்வே நம்பர் போட்டிருக்கா, உங்கள் சர்வே நம்பர் கீழே உங்களுடைய பேர் இதெல்லாம் வந்திருக்குதா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கங்க. ஏன்னா கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கங்க. சில டைம் வந்து இந்த வெப்சைட்லேருந்து டவுன்லோட் ஆகிற ஈஸி வந்து தவறாதலாக வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஏன்னா நானே பார்த்துருக்கேன்.
ஸோ ஈஸி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸி வந்துருச்சு. ஸோ இதை நார்மலாக டவுன்லோட் கொடுத்துக்குங்க. ஸோ டவுன்லோட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மொத்தம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கான ஈஸி வந்து உங்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி செவன்த் அக்டோபர் தானே, செவன்த் அக்டோபர் ரெண்டாயிரத்துலேருந்து செவன்த் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் இன்னைக்கு வரலுமே வந்து இந்த ஈஸி உங்களுக்கு டவுன்லோட் ஆகி வந்துருச்சு. ஸோ இருபத்தஞ்சு வருஷத்துக்கான ஈஸியை வந்து நீங்கள் எந்த ஒரு பெரிய இது இல்லாமல் அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். Even though T N REGINET website வந்து டவுன் ஆகியிருந்தாலும் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்கிற விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியல. அதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறோம். இந்த விஷயம் தெரியாத நிறைய பேர்த்துக்கு இந்த லிங்கையும் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி விடுங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டிஎன் தமிழ் நிலம் ஜிஐ வியூவரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த பவுண்டரி பார்க்குறது, அதே மாதிரி வந்து இந்த இதில் என்னென்ன ரூரல் ஏரியா இருக்குது, எஃப்எம்பி மேப் பார்க்குறது, அதே மாதிரி பட்டா யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். பட்டா யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். வேணா நீங்கள் வந்து பட்டா வியூ பண்ணி டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஆனால் இதில் என்ன என்ன அப்படின்னா கியூஆர் கோட் வராது. இ சர்வீஸ் வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா கியூஆர் கோடெல்லாம் வரும். இதில் வந்து கியூஆர் கோடோட வராது. ஸோ அதனால் ஆனால் அது அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் அப்படியே தான் இங்கே பண்ணியிருப்பாங்க. அதில் இருக்கிற என்ன தகவலோ அது அப்படியே தான் இந்த பட்டாலையும் இருக்கும். ஒன்லி திங் வந்து அந்த கியூஆர் கோட் வராது. அதனால் நீங்கள் லீகலாக எங்கேயாச்சும் அஃபிஷியலாக சப்மிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இ சர்வீஸ் வெப்சைட்டை யூஸ் பண்ணியே வந்து பட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு வியூவிங்காக பர்பஸ்க்காக சும்மா இன்ஃபர்மேஷனுக்காக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் குறிப்பிடும்படி இந்த எங்கள் உங்களோட இடத்துக்கு வந்துட்டு அதுலேயே நீங்கள் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். எஃப்எம்பி டவுன்லோட் பண்ணிக்கலாம், பட்டா டவுன்லோட் பண்ணிக்கலாம், இசி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த குறிப்பிட்ட நிலத்துக்கு வந்து என்ன கைட்லைன்ஸ் வேல்யூ இருக்குது, கவர்மெண்ட் என்ன நியமிச்சிருக்காங்க கைட்லைன்ஸ் வேல்யூ அப்படிங்கிற எல்லா தகவலுமே நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டில் ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த தமிழ் நிலம் ஜிஐ வியூவருங்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன், நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது, அதோட எனக்கு சர்வே நம்பர் தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா இது மேப்பில் உங்களால் சர்வே நம்பருக்கு போக முடியும் அப்படின்னு நினச்சி மேப்பில் அந்த லொக்கேஷனுக்கு உங்களால் போக முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த லொக்கேஷனில் போய்க்கலாம். ஈவன் வந்து மொபைல் ஆப்புக்குமே தமிழ் நிலம் ஜிஐ வியூவருக்கு இருக்குது. அந்த மொபைல் ஆப் எடுத்துகிட்டு போயிட்டு குறிப்பிட்ட லொக்கேஷன் இருந்தீங்கன்னா அந்த லொக்கேஷனோட சர்வே நம்பர் என்ன, இப்போ யார் பேரில் இருக்குது அப்படிங்கிற பட்டாவையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பட்டா தெரிஞ்சு ஈஸி தெரிஞ்சிச்சுன்னா ஈஸி எடுத்துட்டு நீங்கள் டவு டாக்குமெண்ட்டையுமே உங்களால் டவுன்லோட் பண்ண முடியும். டிஎன் ரெஜினெட் வெப்சைட் போனீங்கன்னா டாக்குமெண்ட்டையே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிசி போட்டிங்க அப்படின்னா டாக்குமெண்ட்டையே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவலில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், முடிஞ்ச வரையில ஹெல்ப் பண்ணுறோம். இந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து Whatsapp Channel ஒன்று வச்சிருக்கோம். அதில் சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அப்பப்போ பாஸ் பண்ணிட்டு இருப்போம். அதனால் வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.